ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நான் கர்த்தருடைய கட்டளையையும் உம்முடைய வார்த்தைகளையும் மீறினதினாலே பாவம் செய்தேன். ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி நான்கு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். உலகத்திற்கும் மனுஷருக்கும் உலகத்தின் அதிகாரங்களுக்கும் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கும் இன்னும் வியாதிகளுக்குமே நாம் அதிகமாக பயப்படுகிறோம். இந்த பயங்கள் நம்மை சோர்ந்து போக பண்ணும். உண்மையிலேயே நாம் பயப்பட வேண்டியது நமது தேவனுக்கு மட்டுமே. அது அவர் கண்டிப்பார் என்பதற்காக அல்ல, அவர் மீதுள்ள மரியாதை, அவருக்கு கொடுக்கும் கனத்தினாலே வருகிற பயம் நம்மை அழிக்காது, வாழ வைக்கும். இஸ்ரவேலை ஆளும் ராஜாவாக தேவனே சவுலை தெரிந்தெடுத்தார். சவுலோ தேவன் சொன்னதற்கு மாறாக நடந்துவிட்டு சவுலுக்கு முன்பாக பொய் சொல்லுகிறான். கடைசியில் நான் பாவம் செய்தேன் என்கிறான். தேவனுக்கு பயந்து தனது பொறுப்பை செய்யாமல் ஜனங்களுக்கு பயந்து பாவம் செய்தேன் என்கிறான். நாமும் கூட பல தடவைகளில் தேவனுக்கு பயந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க தவறி விடுகிறோம். நாம் தேவனை மட்டுமே கனப்படுத்த வேண்டும். தேவனையும் மனுஷனையும் ஒரே நேரத்தில் பிரியப்படுத்த முடியாது என்பதை மனதில் பதித்துக் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நமது கைகளில் கொடுத்திருக்கும் பொறுப்புகள் என்ன? நாம் தேவனுக்காய் செய்யும் பணிகள் என்ன? அதை நாம் எப்படி மனப்பாங்குடன் செய்கிறோம்? அது தேவனுக்கு மகிமை சேர்க்கிறதா இருக்கிறதா? நாம் எங்காவது தவறு இருந்தால் இன்றே நாம் தவறிய இடத்திலிருந்து தேவனிடத்தில் அறிக்கை செய்து மனம் திரும்புவோம். தேவனை மட்டுமே பிரியப்படுத்தி தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழுவோம்.
ஜெபம் செய்வோம்.
வாக்குமாறாத பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். இரக்கமுள்ள கர்த்தாவே, மனுஷர் குறை சொல்லுவார்கள் என்பதனால் அல்ல, தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்து நடக்கிறவர்களாய் நாங்கள் எப்போதும் காணப்பட உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, நுரையீரல் தொற்று நோயினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் உங்க பரிசுத்த கரம் தொட்டு சுகப்படுத்த வேண்டும் எனவும், சளி, இருமல், ஆஸ்மா, டிபி, பிபி, இருதய நோய் போன்ற வியாதியினால் பீடிக்கப்பட்டவர்கள் உங்க தழும்புகளால் சுகப்படவும், தைராய்டு கட்டிகள், டான்சிலைட்டிஸ் கட்டிகள், உடம்பில் இன்னும் பல்வேறு கட்டிகளினால் பாதிக்கப்பட்டவர்கள் அற்புத சுகம் பெறவும், சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்சுலின் சுரப்பிகள் சரியாய் சுரக்கவும் தேவன் கிரியை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதம் செய்வீராக. ஆண்டவரே, உமக்கு கீழ்ப்படியாமல் எங்கள் விருப்பம் போல் நடந்து நன்மைகளை செய்த எங்கள் மேல் உங்க கோபம் பற்றி எரியாமல் இரக்கம் பாராட்டி எங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி உங்க பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள ஜெபிக்கிறோம். எங்களை மன்னித்து புது சிருஷ்டியாய் மாற்றுவதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரின் குடும்பத்தையும் உங்க சமாதானத்தால் நிறைத்து சத்துரு மேற்கொள்ளாதவாறு காத்து விருத்தியடைய செய்யுங்க. குடும்பங்களில் கிரியை செய்யும் சாபங்களை ஆசீர்வாதமாக மாற்றி பரிபூர்ண நன்மைகளை பெற்று அனுபவிக்கவும் நன்மை செய்கிறவர்களாக வாழவும் வழிநடத்துங்க.
கர்த்தாவே, வறுமை, துன்பம், பற்றாக்குறை, கடன் பிரச்சனைகளோடு வேலை இல்லாமல் தொழில் வியாபார நஷ்டமடைந்தவர்கள், விவசாயத்தில் ஏமாற்றம் அடைந்தவர்கள், விரக்தியோடு வாழுகிறவர்களுக்கு உங்க தயவு, ஆலோசனை, கிருபை தந்து இழந்தவைகளை மீண்டும் சுதந்திரித்துக் கொள்ள தேவன் தயவு செய்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இயற்கை சீற்றங்களினால் புயல், மழை, பெருங்காற்றினால் மக்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாதவாறு காக்கப்படவும் பாதுகாப்பாய் வாழவும் உங்க இரக்கம் வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காண்கிறவர்கள் புது வருட நன்மைகளால் கிருபைகளால் நிறைத்து ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மூட பழக்கங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், பொருளாதாரம் மேம்படவும், ஆளுகிறவர்கள் இனமத பேதமின்றி அனைத்து மக்களுக்கும் கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் நேர்மையாய் நலமான திட்டங்களை செயல்படுத்தவும் தேவன் வழிநடத்திட வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஊழியர்கள், மிஷினரிகள் நலன் காக்கப்படவும், மக்கள் தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படியவும், பணித்தளங்களில் பிசாசின் கட்டுகளிலிருந்து மக்கள் விடுவிக்கப்படவும், விசுவாசிகள் விசுவாசத்தில் பலப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.